ஹலோ விவஸ், இப்போ என்ன காமிச்சிட்டு இருக்கேன்னா, நம்ம செப்டிக் டேங்க்கு வந்து கட்டி முடிச்சுட்டு பால்லாம் காய்ச்சிருப்பீங்க இல்லையா? பால் வீடு வந்து ரெடி ஆகிட்ட பிறகு யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும், கட்டின அந்த டேங்க் செப்டிக் டேங்க் வந்து இங்கே காமிச்சிக்கிட்டு இருக்கேன். கட்டின முறையே வந்து பயோ செப்டிக் டேங்காக வந்து எப்படி மாற்றுறது அப்படின்னு தான் வந்து ஆரம்பத்துலேருந்தே பிளான் பண்ணி கட்டியிருக்கோம். இது ரெண்டு பார்ட்டிஷனில் இருக்குது, 3 கூட பண்ணலாம், பட் ரெண்டு பார்ட்டிஷனாக பண்ணியிருக்கேன். நடுவில் வந்து வால் இருக்குது. இங்கே ஒரு சேம்பர் நிறைஞ்சா தண்ணியை எடுக்கிறதுக்கும், இங்கேயும் வந்து மெயின் இதில் வந்து எடுக்கிறதுக்கும் வந்து இங்கே வந்து இந்த மூடி போட்டு மூட்டிருக்கோம் இல்லையா, அதில் வந்து தெரியுது உங்களுக்கு. ஸோ யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே நல்லா வந்து ஒரு டேங்க்கு தண்ணி வந்து விட்டுருங்க. என்னுடைய ஒரு டேங்க்குங்கிறது 1000 லிட்டர் தண்ணியை வந்து ஃபுல்லாக வந்து விட்டுட்டோம். தண்ணியை வந்து ஃபுல்லாக விட்டுட்டோம். இப்போது இந்த குதிரை சாணம் இங்கே காமிக்கிற சாக்கில் காமிக்கிறது வந்து ஒரு சாக்கு சிமெண்ட்டு சாக்கு வந்து குதிரை சாணம் வந்து இங்கே ஒசூரில் 100 ரூபா சொல்லி வாங்கிட்டு வந்து அவங்க குதிரை வளர்க்குறாங்க. அவங்கக்கிட்டேருந்து வாங்கிக்கலாம், அந்த மாதிரி ஆளுங்கிட்ட இருந்து வாங்கிட்டு இந்த யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி போடுறது நல்லது. அப்படி நீங்கள் மறந்து யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா டேங்கர் வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு போடுறது தான் உசிதமான ஐடியா. ஸோ முதலே போட்டுட்டிங்கன்னா அதுக்கு நீட்டாக வந்து பயோடைஜஸ்டர் மாதிரி இது நல்லா ஆக்ட் ஆகும். குதிரை சாணத்தில் வேணுங்கிற தேவையான பாக்டீரியா எல்லாமே இருக்குது. இது வந்து நம்ம மனித கழிவுகளை போயிட்டு நல்லா அதை தேவையில்லாத பொருளெல்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு ஸ்மெல் இல்லாமல் பண்ணி விட்டுரும். ஸோ அந்த மாதிரி ஸ்மெல் இல்லாமல் இருக்கும்போது உங்கள் ஏர் வெண்ட்டு பார்த்தீங்கன்னா அதில் ஸ்மெல் எதுவும் வராது. இப்போ நல்லா ஒழுங்காக அந்த இது வந்து பயோடைஜஷன் வந்து ஒழுங்காக ஆகுதுன்னு அர்த்தம். சப்போஸ் ஸ்மெல்லாக ரொம்ப வந்துச்சு அப்படின்னா உள்ளே வந்து பயோடைஜஷன் சரியாக ஆகலைன்னு அர்த்தம். அதை வந்து நம்ம அப்படியே வந்து விடுறது அவ்வளோ நல்லதில்லை. நமக்கும் சுகாதார கேடு, மற்றவங்களுக்கும் சுகாதார கேடாயிடும். ஸோ அதை தான் வந்து இந்த மாதிரி எப்படி செப்டி டேங்கை கட்டிட்டு அது உள்ளே வந்து குதிரை சாணம் போட்டோன்னா என்ன பண்ணுங்கிற இதுதான் இது. இப்போ இதை வந்து இந்த மூடியை இதை திறந்துடுவேன். திறந்துட்டு ஒரு கையில் வந்து ஒரு பாலித்தீன் கவர் மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை எடுத்து உள்ளே போட்டுக்கோங்க. குதிரை சாணம் ஒன்றும் ஸ்மெல்லே இல்லை, அந்தளவுக்கு எதுவுமே இல்லை. அது ரோஜா செடி கூட இது வந்து போடலாங்கிறாங்க. ஸோ நிறைய இது நல்லா உரம் தான் இது வந்து பார்த்திங்கன்னா. ஸோ அதனால் ஒன்றும் இல்லை. ஸோ அதனால் நானே வீடியோ எடுக்கிறதுனால அது ரெண்டுத்தையும் காமிக்க முடியல. ஸோ இது இப்படி தான் வியூவர்ஸ் இதை வந்து யூஸ் பண்ணுறதுக்கான முறை. ஓகே, இதோட கட் பண்ணிக்கிறேங்க. Thank you, bye.